அதிமுக கட்சியினரும் எங்கள் பணியை பாராட்டுகிறார்கள். அரசு நிகழ்ச்சியில் சோழிங்கநல்லூர் திமுக எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் பேச்சு. சென்னை சோழிங்கநல்லூரில் இரண்டு புள்ளி ஐந்து நான்கு கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட கழிவுநீர் உந்து நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகி ஒருவர் பேசுகையில், இப்பகுதியில் அனைத்து மக்கள் பணியும் சிறப்பாக செய்து கொடுத்த எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், எங்களது பணியை அதிமுக கட்சியினரே பாராட்டுகின்ற அளவிற்கு இருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் நானும் அப்படித்தான், மாற்று கட்சியினராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்தால் அது மனநிறைவை தரும், அதை பாராட்டலாம் என நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் குத்து விளக்கேற்றியும் ரிப்பன் வெட்டியும் கழிவுநீர் உந்து நிலையத்தை திறந்து வைத்து ஆய்வு செய்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வர வேண்டியது நம்ம பார்க்கு கவலையே பட வேண்டியதில்லை, அத்தனை பார்க்குகள். அதோட பெண்களுக்காக ஒரு ஜிம் கேட்டு நம்முடைய வைப்ரண்ட் உமன் அசோசியேஷன் சார்பாக அவர்கள் கேட்டு அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். ஸோ எல்லா வகையிலையும் நம்முடைய மனம் குளிர்கின்ற அளவிற்கு எல்லா திட்டங்களும் செயல்படுத்தி இருக்கிறாங்க. அதற்காக இந்த நல்ல நேரத்தில் அவர்கள் அவங்களையும் வைத்துக்கொண்டு நம்ம எல்லாரும் முன்னிலையிலேயே சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும், நமக்கு நற்பணிகளை செய்ய வேண்டும் என்று உங்கள் சார்பாக, அனைவரும் சார்பாக அவர்களை வாழ்த்தி.
அவர் வந்து அதிமுக சார்ந்தவர். ஆனா அவர் கூட இந்த ஆட்சியில் நடைபெறுகின்ற திட்டங்களை, இந்த நகருக்கு நடைபெறுகின்ற திட்டங்களை பெருமையோடு வாழ்த்து பேசுறாரு. உங்களுக்கு தெரியும், நானும் அப்படிதான் மாற்று கட்சியெல்லாம் பாக்குறது இல்ல. மாற்று கட்சியினரா இருந்தாலும் கூட அவர்கள் நல்லதை செய்தால் நாம் வாழ்த்த வேண்டும், அவர்களை நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்பது சக மனிதர்களோடு ஒருவர் ஒருவர் நாம் பகிர்ந்து கொள்வது என்பது அது உண்மையிலே அது நம் மனதளவில் அது நிறைவு தரக்கூடியது. அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது நம்முடைய மாற்று கட்சியினர் அவர் தான், அவருக்கும் நான் நன்றி சொல்கின்றேன். அவர்.